இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸவுக்கு இடையிலான சந்திப்பொன்று சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சில் இடம்பெற்றது. இந்நாட்டின் சுகாதார மற்றும் ஊடகத்துறையின் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால அபிவிருத்திக்கான அமெரிக்க அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு குறித்து இங்கு நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இலவச சுகாதார சேவையை வலுப்படுத்தி மக்களுக்கு ஆரோக்கியமானதும் மிகச் சிறந்ததுமான சுகாதார சேவையை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டங்கள் குறித்து அமைச்சர் தூதுவரை தெளிவுபடுத்தினார். மேலும் திட்டமிடப்பட்டுள்ள பல்வேறு வேலை திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இங்கு தெரிவித்தார். மருந்து தட்டுப்பாட்டை தவிர்ப்பதற்கு இந்நாட்டுக்கு தேவையான மருந்துகளை நாட்டுக்குள்ளேயே தயாரிப்பதற்கான வேலை திட்டம் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு பட்டய ஊடக நிறுவனம் ஒன்றை நிறுவுவது தொடர்பிலும் அமைச்சர் தூதுவரை தெளிவுபடுத்தினார். இலங்கையின் இலவச சுகாதார சேவையை பாராட்டிய தூதுவர் சுகாதார சவால்களை வெற்றி கொள்வதற்கு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு தொடர்பில் கேட்டுக்கொண்டு அதற்கான இணக்கப்பாட்டையும் வெளியிட்டார். சுகாதார மற்றும் ஊடகத்துறைகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு அமெரிக்க அரசாங்கம் நிதி மற்றும் தொழில்நுட்ப அறிவையும் பௌதிக ஒத்துழைப்புகளையும் உயர்ந்த பட்சத்தில் தொடர்ந்தும் வழங்கும் எனவும் தூதுவர் இங்கு தெரிவித்தார்.